முதலிலே திருமதி Geetha Jeevan அவர்களை பேச அழைக்கின்றேன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நம்முடைய மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர்,
ஒரு நிமிடம். மாண்புமிகு உறுப்பினர் தங்கம் தென்னரசு அவர்களும் அந்த அதிலே வலியுறுத்தியிருக்கிறார். அவரும் பேசுவதற்கு வாய்ப்பு வழங்கப்படும்.
மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர், நம்முடைய திராவிட செயல் தலைவர் தளபதியார் அவர்களுக்கும், எதிர்க்கட்சி துணைத் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை கூறி, இந்த ஆலையினுடைய எப்படி தூத்துக்குடி நகருக்கு வந்தது என்பதிலிருந்து ஒரு சில வார்த்தைகளை மட்டும் கூறலாம் என்று எண்ணுகிறேன். இந்த ஸ்டெர்லைட் ஆலை என்பது மகாராஷ்டிராவில் ரத்னகிரியிலிருந்து அங்கு உள்ள விவசாய பெருங்குடி மக்களால் விரட்டி அடிக்கப்பட்டு அங்கு அமைய முடியாமல் பின்பு தூத்துக்குடியை தேர்ந்தெடுத்து அவர்கள் இங்கு வந்தார்கள் என்று கூறப்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆலை 1993ஆம் ஆண்டு இந்த ஆலை அடிக்கல் நாட்டப்பட்ட போது இந்த ஆலையின் அதிபர் திரு அனில் அகர்வால் மற்றும் அப்போதைய முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நேரடியாக தூத்துக்குடிக்கு வந்து அந்த அடிக்கல் நாட்டு விழாவை நடத்தினார்கள். அதற்கு பின்பு 1995ஆம் ஆண்டு இந்த ஆலை உற்பத்தி தொடங்கியது. தொடக்கத்திலே இந்த ஆலை கழிவு நீரை கடலோடு கலப்பதாக திட்டமிட்டிருந்தார்கள். அந்த 1995 உற்பத்தி தொடங்கும் முன்பிருந்தே ஒரு பெரிய ஒரு போராட்டம் தூத்துக்குடி நகரிலே நடந்து வந்தது. மிகப்பெரிய அளவிலே அந்த ஆலைக்கு சரக்கு வந்த கப்பல்கள் கூட மீனவர்கள் போட்டிலே போய் எதிர்ப்பு தெரிவித்தனால வந்த கப்பல்கள் எல்லாம் திருப்பி அனுப்பப்பட்டன. பின்பு அவர்கள் வேறு ஒரு துறைமுகத்தில் இறக்கிதான் லாரி வழியாக அந்த மூலப்பொருளை கொண்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு பெரிய போராட்டம் நடந்தது. அடித்தடி போராட்டம், வன்முறை என்று தொடர்ச்சியாக மீனவர் மக்களால் செய்யப்பட்டு இறுதியாக அந்த நேரம் 1996 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக 4 பேர் துப்பாக்கி சூட்டில் தங்களுடைய இன்னுயிரை மாய்ந்தார்கள் என்பது வரலாறு. அநேகருக்கு தெரிய வாய்ப்பில்லை. 4 பேர் அன்னைக்கும் இதே மாதிரி உயிரை நீத்தார்கள். அனைவருமே மீனவர்கள். அப்பொழுது உடனடியாக அப்பொழுது இந்த அரசு கடலிலே கழிவுநீரை கலப்பதை உடனடியாக நிறுத்தப்படுகிறது. அந்த கழிவுநீர் அந்த ஆலையின் வளாகத்திலே மறுசுழற்சி செய்யப்பட்டு உபயோகப்படுத்தப்படும் என்று முடிவு செய்யப்பட்டு அப்படியே செய்து வந்தார்கள். பின்பு ஆலைக்குரிய எதிர்ப்பு அப்படியே இருந்த போதினாலும் இந்த துப்பாக்கி சூட்டினால் ஓரளவுக்கு அமர்ந்திருந்தது. ஆனால் தொடர்ச்சியாக உண்ணாவிரதம், போராட்டம் என்று நம்முடைய நகரிலே நடந்து கொண்டே தான் இருந்தது.
அதே போல் 2013 அந்த ஆலையிலிருந்து வாயு கசிவு ஏற்பட்டு கண்ணெரிச்சல், மூச்சு திணறல் என்று ஏற்பட்டு ஒரு புகார் கூறப்பட்டது 2013ஆம் ஆண்டு. 2013ஆம் ஆண்டு அந்த புகார் கூறிய போது நம்முடைய அந்த நேரம் முதலமைச்சராக இருந்த ஜெயலலிதா அம்மையார் அவர்கள் உடனடியாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டது, தண்ணி துண்டிக்கப்பட்டது. பின்பு 29/3/2013 அந்த ஆலை மூடுறதற்கு இப்பொழுது வழங்கியுள்ளது போல, இப்பொழுது நம்முடைய முதலமைச்சர் வழங்கி போல ஒரு உத்தரவு, இதே செக்ஷன் கீழே ஒரு உத்தரவு வழங்கினார்கள் என்பதுதான் இப்பொழுது மூடுவதற்கு ஒரு உத்தரவு வழங்கினார்கள். பின்பு அந்த உத்தரவை நம்முடைய ஆலை நிர்வாகம் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் போய் சென்று இடைக்கால உத்தரவு ஒன்று வாங்கிறாங்க. 31/5/13 இடைக்கால உத்தரவு வாங்கி ஆலை மீண்டும் தன்னுடைய உற்பத்தியை தொடங்கியது. பின்பு நிரந்தரமாக தேசிய பசுமை தீர்ப்பாயம் 8/8/13 அதை இயக்கலாம் என்ற ஒரு உத்தரவு வாங்கி அந்த ஆலை அன்றிலிருந்து இயங்கி வருகிறது. அப்போதைய முதலமைச்சர் அரசு சார்பில் ஒரு வழக்கு தொடங்கப்பட்டது. இப்போ ஆட்சியில் இருக்கிறவங்களும் அதிமுக தான், அப்போ இருக்கிறவங்களும் அவங்க தான். கிட்டத்தட்ட இப்போ 4-5 வருஷம் ஆகுது. அந்த வழக்கு என்ன நிலைமையில இருக்கு, அந்த வழக்கை இவங்க பார்க்குறாங்களா வைக்கிறாங்க ஒன்றுமே தெரியல. வழக்கு 2013 உச்ச நீதிமன்றத்தில் அரசால், தமிழக அரசால் போடப்பட்ட வழக்கு அப்படியே இருக்கிறது என்பதை மக்களுக்கும் தெரியப்படுத்த விரும்புகிறேன், அனைவருக்கும் விரும்புகிறோம். ஆனால் இதற்கிடையில பார்த்தீங்கன்னா யார் பேசினாலும் சரி இப்படி வரலாறு இருக்க, ஆனால் இது திமுக ஆட்சியில் தொடங்கியது, 96இல் தொடங்கியது என்று அதிமுக பாஜகவினர் மட்டுமே குறை சொல்கிறார்கள். ஆனால் உண்மையான வரலாறு அதில் எல்லா ரெக்கார்டு பூர்வமாக ஜெயலலிதாவும் அம்மையார் ஜெயலலிதாவும் அனில் அகர்வாலும் அமர்ந்து இருந்து எடுத்த போட்டோ முதற்கொண்டு நம்முடைய தமிழக இதில் இருக்கிறது என்பது அனைவருக்கும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இப்பொழுது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆலை விரிவாக்கத்திற்கு அனுமதி வழங்கியுள்ளார்கள். ஆலை விரிவாக்கம் ஃபேஸ் 2 என்று ஆலை விரிவாக்கத்துக்கு அனுமதி கொடுத்த போது கருத்து கேட்பு கூட்டம் நடைபெறுகிறது நகரிலே. அப்பொழுது மக்கள் உடனே எதிர்ப்பு தெரிவிக்கிறார்கள். அந்த கருத்து கேட்பு கூட்டம் முறைப்படி நடத்தப்படவில்லை, யாருக்கும் விளம்பரப்படுத்தவில்லை, தெரியப்படுத்தவில்லை. எப்போதுமே கருத்து கேட்பு கூட்டம் ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடக்கும். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு மண்டபத்தில் வச்சு நடத்துறாங்க. உடனடியாக தெரிஞ்சு வந்த ஒரு 100 பேர் அதை தகராறு பண்ணி கருத்து கேட்பு கூட்டம் நடத்தப்படவில்லை. ஆனாலும் தன்னுடைய பணியை தொடங்குகிறது, எரெக்ஷன் ஒர்க்க ஆரம்பிக்கிறாங்க. அதனால தான் மக்கள் மிகவும் கோவப்பட்டு இந்த அளவு ஏற்கனவே ஒரு ஆலையினால நம்முடைய பகுதியில் மூச்சு திணறல் ஏற்படுகிறதுன்னு சொல்றாங்க. அந்த ஆலையிலிருந்து SO2 அதாவது கந்தக டை ஆக்சைடு என்ற ஒரு வாயு வெளியேறுகிறதுனால அந்த வாயுனுடைய அளவு அதிகமாக வெளியேறதுனால மூச்சு திணறல் ஏற்படுகிறது, அதாவது தோல் வியாதிகள் வருகிறது, கேன்சர் வருகிறது என்றெல்லாம் நம்முடைய சமூக ஆர்வலர்கள், குறிப்பாக சுற்றுச்சூழல் ஆர்வலர்கள் சொல்றதுனால மக்கள் பெரும் ஒரு கோபத்துக்கு இருந்தபோது ரெண்டாவது விரிவாக்கம் என்பதை முற்றிலுமாக எதிர்க்கும் வண்ணமாக நகரில் உள்ள அனைத்து மக்களும், அது எந்த வேறுபாடும் இல்லை, வியாபாரிகள், விவசாயிகள் என்று எல்லா மக்களும், நகர் மாநகரம் மட்டுமல்லாமல் சுற்றியுள்ள 10 கிராமத்தில் உள்ள மக்கள் எல்லாம் இதை எதிர்த்து இந்த ஆலை வரவே கூடாது, இந்த ஆலை மட்டுமல்ல ஏற்கனவே இருக்கிற ஆலை மூடப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்து போராடி வருகிறார்கள். முதல் ஒரு கண்டன போராட்டத்திலே கிட்டத்தட்ட 20,000 மக்கள் கூடினார்கள். அதனால அரசுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டும். முதல் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் நகரில் எல்லாரும் கலந்துக்கிட்டாலும் அதை சரியா எடுத்துக்கிடல. அடுத்து வந்த இந்த 20ஆம் தேதி சமாதான கூட்டம் போட்டாங்க. 22ஆம் தேதி முற்றுகை போராட்டம் என்பதை ஒரு மாதமாக போராட்டக்குழுவினர் விளம்பரப்படுத்தி வர்றாங்க. அதையும் அரசு கவனம் செய்யல, முறையாக செய்யலை. 20ஆம் தேதி சமாதான கூட்டத்திலையும் அனுமதி கேட்டார்கள். முற்றுகை போராட்டத்துக்கு எங்களுக்கு அனுமதி கொடுங்க, இல்லை யாராவது ஒரு அதிகாரிகள் வந்து பெட்டிஷன் வாங்குங்க, ஏன்னா நாங்கள் குடும்பமாக வருகிறோம் என்று அந்த போராட்டக்குள்ள கேட்ட போதும் அரசு மறுத்து இன்னைக்கு வந்து இந்த அளவுக்கு உயிர் சேதத்தில் கிட்டத்தட்ட 13 உயிர் சேதமடையக்கூடிய அளவுக்கு அரசு இதை போய் இந்த பிரச்சனையை சரியாக கையாளாகாமல், அது கையாளாகாத அரசாக இருந்து இதை இந்த உயிர் சேதம் ஏற்படுத்தியுள்ளது என்பதுக்கு நான் அரசை என்னுடைய கண்டனத்தை தெரிவித்து அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.